ஈவினிங் டைமில் காஃபி, டீ ஏதாவது குடிக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது எண்ணெயில் பொரிச்ச சுட சுட ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரி டைமில் வெங்காயம் சேர்த்து தூள் பஜ்ஜி செஞ்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்தோம்னா 1/4 கப்பு அரிசி மாவு. இது கூட வீட்டில் மீந்து போன இட்லி மாவோ தோசை மாவோ இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். 3/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1லேருந்து 1.25 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஓமம் சேர்த்துண்டா ஜீரண சக்தியாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். நல்லா கையில் வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பஜ்ஜி மாவை விட கொஞ்சம் திக்காக பசைஞ்சுக்கணும். பஜ்ஜி மாவுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கணும்னு கிடையாது, இது கொஞ்சம் திக்காக இருக்கணும். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நீத்து போயிடும் மாவு. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கைவிடாமல் நல்லா விஸ்கு வச்சு அடித்தோம்னா ரொம்ப கிறிஸ்பியாக வருங்க. எப்போதுமே எல்லா பஜ்ஜிக்குமே இந்த மாதிரி மாவு கலக்குங்க. ஓரளவு நல்லாவே திக்காக இருக்குது. இப்போ கடைசியாக 2 பிஞ்சுக்கு பேக்கிங் சோடா அதையும் சேர்த்துட்டு அது மேலேயே ஒரு 2 டீஸ்பூன் தண்ணி விட்டு திரும்பவும் ஒரு முறை ஒரே சர்க்கிளில் நம்ம இதையும் ஒரு நிமிஷம் திரும்பவும் மாவை கலந்து வச்சுக்கணும். 2 பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கலாம். வேரை கட் பண்ணிவிட்டு தோல் எடுத்துகிட்டு வெங்காயத்து மேலே அந்த வேர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒரு வெங்காய பீஸையும் கட் பண்ணுறப்ப அந்த வேரும் இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாங்க. தூள் பக்கோடான்னு சொல்லுவாங்க, இல்லை வெங்காய பக்கோடான்னு சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா உதிர்ந்து கொடுத்துருக்கணும் வெங்காயம். தூள் பஜ்ஜிக்கு பார்த்திங்கன்னா அந்த வேர் பகுதி ஒட்டின்னு இருக்கிற மாதிரி நம்ம வெங்காயத்தை மெல்லிசாக கட் பண்ணோம்னா அந்த தூள் பஜ்ஜி ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு எப்படி முடியுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ண வெங்காயத்தை ரொம்ப ஜென்டிலாக மாவில் பிசையணுங்க. மாவு முழுக்க நல்லா ஒரு ஒரு வெங்காயத்துலேயும் கோட்டிங் ஆகிருக்கணும். அப்போ தான் ஒன்று போல் அந்த தூள் பஜ்ஜி நல்லா மாவோடு இருக்கும். ஆயில் நல்லா சூடானதான்னு பார்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கையால் அப்படி உதுத்து போடணும். எல்லா வெங்காயத்துலேயும் அவசியம் மாவு வந்து கோட்டிங் ஆகிருக்கணுங்க, அது ரொம்பவே முக்கியம். இது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் கொஞ்சம் காரம் அதிகமாக, அதாவது ரெட் சில்லி அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இன்னுமே நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம கரண்டி போட்டு கிளறாமல் ஒரு நிமிஷம் கழித்து நல்லா இது மாதிரி கிளறி விடுங்க. நல்லா உதிர்ந்து கொடுத்துருக்குங்க. பொன்னிறம் மாற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுக்கணுங்க. எப்போதுமே நீங்கள் ஏதாவது ஒரு வகை பஜ்ஜி செய்கிறப்ப கடைசியாக மீந்து போன மாவில் இதே மாதிரி வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி போட்டு நல்லா பெசரி இந்த மாதிரி தூள் பஜ்ஜி செய்யுங்க. மாவும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்படி பொரித்து போடுறப்பே கர கர கரன்னு சத்தம் கேட்குங்க. பொரிக்க பொரிக்க வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்டு தீர்த்துருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.